Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு தகவல் தான். 12 ராசிக்காரர்களுக்குமே சரி, ஒரு விதமான ஒரு வெற்றிகள் கிடைக்கணும், சகல நன்மைகளையும் நான் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்க ராசிக்கு உண்டான தீபத்தை ஏற்றுனீங்கன்னா, அதுவும் உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அத்தனை எண்ணிக்கையில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நினைத்த காரியம் பார்த்திங்கன்னா நினைத்தபடியே நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து உங்களால் முடியும். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வந்து பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடச்சி கொண்டே இருக்கும். தினமும் நம்மளுடைய சேனலில் லைவ் பதிவு போட்டுட்ருக்கோம். அஸ்ட்ராலஜி ஜோதிட கேள்வி பதில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் கிடைக்கும். முதல்ல வந்து இந்த வீடியோ தகவல்குள்ளே போயிடலாம். 12 ராசிக்காரர்களுக்குமே சரி அதற்குண்டான அதிபதிகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ மேஷ ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட தீபத்தை நீங்கள் ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷ ராசி அப்படின்னு எடுக்கும் பொழுது செவ்வாய் பகவானுடைய ராசி இது. ஸோ நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் நெய் தீபம் தான் வந்து ஏற்ற வேண்டும். ஸோ அடுத்தது வந்து ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவானுடைய ராசி அது. ஸோ கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் அப்படிங்கிறது நிச்சயமாக போடணும். ஸோ கோவில்கள்லையும் போடலாம் தாராளமாக, அல்லது வீடுகள்லையும் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றலாம். ஸோ அடுத்தது மூன்றாவதாக மிதுன ராசின்னு பார்க்கும் பொழுது புதன் பகவானுடைய ராசியாக வருது. நல்லெண்ணெய் தீபம் கண்டிப்பாக வந்து ஏற்றினீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வந்து கடகராசி. சந்திர பகவானுடைய ராசியாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கும் சரி நெய் தீபம் தான் வந்து கடவுளுக்கு ஏற்ற வேண்டும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தோன்னா சூரிய பகவானுடைய ராசியாக அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்க நெய் தீபம் கண்டிப்பாக வந்து போடணும். ஸோ அடுத்ததாக கன்னியா ராசி. கன்னியா ராசிக்காரங்க புதன் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறீங்க. நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றிக்கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசி. சுக்கிர பகவானுக்குரிய ராசியாக வரக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சரி உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் கோயில், எந்த ஒரு கோவில்களுக்கு போனீங்கனாலும் சரி தேங்காய் எண்ணெய் தீபம் வந்து ஏற்றி பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நன்மை உங்களை வந்து சேரும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய ராசியாக வருது. நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமும் நெய் தீபம் தான். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு ராசியாக இருக்கிறாரு, குருவுடைய வீடு. ஸோ நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னாலும் நெய் தீபம் தான். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரங்க பிறக்கும் போதே சரி பல கஷ்டம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனாக வராரு. நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்லெண்ணெய் தீபம். ஸோ அடுத்தது கும்பராசி. கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் சனி பகவான் வந்து ராசிநாதனாக கொண்டுள்ள உங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கோ குலதெய்வத்துக்கோ ஏற்றும் பொழுது பலவிதமான நன்மைகள் சேரும். ஸோ அடுத்த நிறைவாக பார்த்தோன்னா மீனராசி. மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தோன்னா குரு பகவானாக வராரு. நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் நெய் தீபம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா எத்தனை எண்ணிக்கையில் தீபம் வந்து ஏற்றணும். ஒரு சில எண்ணிக்கைக்கு பார்த்திங்கன்னா அபரிவிதமான ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட எண்ணிக்கையை மட்டும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு தீபம் ஏற்றுனீங்கன்னா மன அமைதி அப்படிங்கிறது ஏற்படுத்தும். 9 தீபங்கள் ஏற்றுனீங்கன்னா நவகிரக தோஷம் எல்லாமே நீங்கும். 12 தீபங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா ஜென்ம ராசியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம் நீங்கும். 18 தீபங்கள் ஏற்றுனீங்கன்னா சக்தி தரும் தீபமாக அந்த தீபம் உங்களுக்கு அமையும். 27 தீபங்கள் ஏற்றுனீங்கன்னா நட்சத்திர தோஷம் முற்றிலும் போகும். 48 தீபங்கள் யார் ஒருத்தங்க ஏற்றுறாங்களோ தொழில் வளம் பெருகி கொண்டே போகும். 108 தீபங்கள் ஏற்றக்கூடியவங்களுக்கு நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். 508 தீபங்கள் ஏற்றக்கூடியவங்களுக்கு திருமண தடை நீங்கும். 1008 தீபங்கள் ஏற்றுனீங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நன்மை தரக்கூடிய வீடியோ பதிவை பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. டவுட்டை கண்டிப்பாக கிளியர் பண்ணிக்கலாம். மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.